Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பீட்ரூட் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியிலே இது நல்லா வெந்து வரட்டும். அப்படியே இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா குறைஞ்சி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது இதில். இந்த தண்ணி மொத்தம் நல்லா ட்ரை ஆகணும். பீட்ரூட் வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கட்லெட் வந்து ஷேப் வராது. அதனால் இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு இந்த மாதிரி மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அந்த பீட்ரூட்டோட இந்த உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கரண்டி வச்சோ இல்லை டம்ளரோட பின்னாடி பாகத்தை திருப்பி வச்சு நல்லா நீங்கள் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கலந்துட்டு ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசிக்கும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அடுப்பை ஃபுல்லாக வச்சு அந்த ஈரப்பதம் இல்லாமல் சுத்தமாக நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்லெட் செய்கிறதுக்கு ஷேப் கரெக்டாக இருக்கும். இப்போது கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டும்.
கையில் தொட்டால் கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து கட்லெட்டுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கைக்கு எண்ணெய் தடவிட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து நீங்கள் ஷேப்பாக கையில் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ஒரு திட்டமான ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இருந்தாலும் உங்கள் கட்லெட் வந்து உடஞ்சிரும். ரொம்ப கனமாக இருந்தாலும் உள்ளே வந்து வேகாது. அதனால் ஒரு மீடியமாக தட்டி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப இலகுன மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தட்டை வராது. அதனால தான் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். மைதா மாவு இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு இப்போ நம்ம பண்ணி வச்சுருந்த கட்லெட்டை இந்த மைதா மாவில் முக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளே போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து ப்ரெட் கிராம்ஸில் போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் கிராம்ஸில் போட்டுட்டு கையை நல்லா தொடச்சி ஈரம் இல்லாமல் அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஈரத்தோடு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த ப்ரெட்டெல்லாம் நல்லா ஈரமாகி நமுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ஈரம் இல்லாத இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம், இல்லைன்னா தோசை தவா மேலே போட்டு கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம கட்லெட் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காம கட்லெட் லைட்டாக மேலே தெரிகிற மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும். இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தோசை தவா மேலே போட்டு கூட எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அடுப்பை ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா அந்த ப்ரெட்டெல்லாம் சீக்கிரமாக கருகுன மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து வேகாது. அவ்வளோதான். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியான பீட்ரூட் கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.